வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களோட சேனலோட நேம் அஜய் கொங்கு மேட்ரிமோனி. யூடியூப்பில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 15 இயர்ஸ் ஆகுது இது ஓப்பன் பண்ணி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூ அப்டேட்டோட தான் நாங்கள் வந்திருக்கோம். வழக்கமாக வந்து நிறைய ஜாதகங்கள் எங்ககிட்ட வரும். டீச்சரில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாமே. இப்போ வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து அதிகமாக வந்து வரன் கிடைக்கல அப்படின்றதா வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எஸ்பெஷலி இந்த வீடியோ. இப்போ நிறைய எம்பிபிஎஸ் ஜாதகங்கள் எங்ககிட்ட வருது. எம்பிபிஎஸ் முடித்தவங்க, எம்டி முடித்தவங்க, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, சேலரி கம்மியாக வாங்குற ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களோட ஹாரோஸ்கோப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. எக்ஸ்ட்ரா 1 லேக் 2 லேக்ஸ் வாங்குறவங்களுக்கு, அப்ராடில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஹாரோஸ்கோப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அது வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணணும்னா 9095942631 அப்படின்ற நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க அந்த கேர்ள்ஸ் உங்களுக்கு சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன விருப்பப்படுறீங்கன்றதை நீங்கள் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே உடனே நியூ அப்டேட் வந்து அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. எனி டவுட்னாலும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், கிளியர் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு கால் பண்ணுங்கள். என்ன ஹாரோஸ்கோப்பில் நீங்கள் 10th படித்த பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட ஹாரோஸ்கோப்புக்கு முடிச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ஸ்பெஷலானது என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் ஜாதகம் மட்டும் இப்போ நிறைய வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பயப்பட வேணாம், தேடியும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணவும் வேணாம். இப்போ எம்பிபிஎஸ் ஹாரோஸ்கோப் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க. இப்போ எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் லொக்கேஷன் கீழே டேக் பண்ணுறோம், பாருங்கள், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.